ஸஹர் உணவு சாப்பிடும் போது சுபஹ் பாங்கு சொல்லும் அந்த நேரத்துல சாப்பிடுறது ஏழுமா? அன்பிற்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ்விடம் ஒரு சஹாபி வந்து கேள்வி கேட்டாரு. இந்த கையில சாப்பாட்டு தட்டில் பாங்கு சத்தம் கேட்டு நான் சாப்பிட்ட போறேன், இப்ப என்ன செய்யன்னு கேட்ட நேரம் ரசூலுல்லாஹ் உங்க தேவையை நிறைவேற்றிக் கொள் என்று அவருக்கு அனுமதிக்கிறார். அவன் நினைக்கல பாங்கு செல்ல போகுது, சரியானே சாப்பிட்டு இருக்கான். இன்னும் 3-4 குடி இருக்கு, சரியானே சாப்பாடு தட்டு சாப்பாக்கள் நம்மளை போல வட்டிலப்பமும் அங்கால தயிர் ஒரு கடையிலும் அங்கால விரால் மீன் ஒரு கடையிலும் இன்னொரு பக்கத்துல இறைச்சி பொரியலும் வச்சு சார்ஜ் செய்யறா இல்லை. அவர்கள் ஈச்சம்பழமும் ஜெயித்துமனுடைய பேச்சு அல்லது ஒரு ரொட்டியோட தொட்டு ஒரு பேச்சுவாங்க. ரொட்டியும் ஒரு என்ன விநாகிரி இந்த மாதிரி நமக்கு தான் கணக்க இஃப்தார் இருந்தாலும் பெரிய ஒரு சந்தோஷம் அவ்வளவு சரியானே சாப்பிடும். அப்ப ஒரு நம்முடைய கல்லையில பின்னால சோறு இருக்கு, சாப்பிட்டு இருக்கோம், இன்னும் ரெண்டு மூணு புடி இருக்கு, பாக்கி சத்தம் கேட்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வழிகாட்டியதால் அனுமதி இருக்கிறது. என்றாலும் பாங்கு செல்கிற அந்த சுபவுடைய டைம் தான் அதற்குரிய டைம். இவ்வாறாக வேணும் என்று நாங்கள் பிற்படுத்தாமல் நாங்கள் சாப்பிட்டிருக்கும் போது பாங்கு சென்றால் எங்களுடைய தேவையை உடனே முடித்துக் கொள்ளலாம். அதுக்கு கணக்கு நேரம் போகாது. பாங்கு செல்வதுக்கே 3 நிமிஷம் போகும் பாங்கு சென்று முடிக்கிறது. அந்த 3 நிமிஷத்துக்கு கூட தாராளமாக முடிச்சிடலாம். சரியானே? அதை நாங்கள் வளமையாக்கிக் கொள்ளவும் கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை வந்து சிலர் வந்து அது அந்த ஹதீஸ் ஏற்க முடியாதுங்கிறார்கள். நம்ம நடுநிலைமையாக இருந்து நம்ம ஆய்வு செய்கிற வகையில் அந்த ஹதீஸ் ஒரு ஆதாரமான ஹதீஸ் என்கிறதால நாம் அதை இன்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம்.